அடுத்து tharmapuri நாடாளுமன்ற தொகுதி, என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர், அவர் படித்துக் கொண்டிருந்தார் வட இந்தியாவில். அப்ப 26ல நிறுத்தலாம் என்று நினைத்து வேற ஆள்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது தேர்வு மட்டும் எழுதினால் போதும், இப்ப இங்கு வீட்டிலிருந்து தான் படிக்கிறார் என்றவுடனே மறுபடி tharmapuri தொகுதியிலே என்னுடைய அன்பு தங்கை, தர்க்க அறிவு, விவாத அறிவு, ஆற்றல் எல்லாம் கொண்ட பெருமகள். உருவத்தை வைத்து எடைபோடாதீர்கள், சிறந்த அறிவாளி, பெரிய ஆற்றலாளர். அவரை tharmapuri நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்துவதில் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை நிறுத்துவதில் நான் பெருமை மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
வணக்கம், என்னுடைய பெயர் மருத்துவர் அபிநயா. நான் tharmapuri நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர். இப்போது tharmapuri மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவில் நாங்கள் வந்து செயல்பட போகிறோம்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆனால் இது எப்படின்னா, அண்ணனோட நோக்கம் வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றத மையப்படுத்தி தான் அவரோட கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்குது. அதனால் அதன்படி நம்ம பின்பற்றணும்னாலே எல்லா மாவட்டத்துக்கான தேவைகளும் அதில் பூர்த்தி அடைஞ்சிரும். இப்போது குறிப்பாக பார்க்க போனீங்கன்னா tharmapuri வந்து ஒரு வறட்சி மாவட்டம், வறண்ட மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கடந்த 2 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு வந்து வறட்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நிலத்தடி நீரும் வந்து அங்கே போதிய அளவுக்கு இல்லை. இப்போ சென்னையில் அப்பார்ட்மெண்ட்ஸில் நம்ம தண்ணி எப்படி ஏற்றிட்டு வந்து நம்ம ஃபில் பண்ணி யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிராமங்களில் கூட அந்த அளவுக்கு வறட்சியான ஒரு நிலைமை மாறிட்டு வந்துடுது. இதுக்கு காரணம் பருவமழை பொய்த்து போயிடுச்சு, இதுதான் காரணம். அது இல்லாமல் tharmapuri மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒகேனக்கல்ன்றது ஒரு சிறந்த சுற்றுலாத்தலம். அதில் இருக்கிற பூர்வக்குடி மக்கள், மண் சார்ந்த மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் போராடுறதே தமிழ் தேசியம்னா நம் நாடு, நம் மக்கள், நம்மளோட வளங்கள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான். இங்கே வளங்கள் தான் சுரண்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா tharmapuriயில் மக்களையும் வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு தேவைக்காக போய் மனு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒகேனக்கல்ல வேலை செய்கிற தொழிலாளர்கள், இந்த மசாஜ் பண்ணுறவங்க, சின்ன சின்னதாக அந்த சிறு தொழில் செய்கிறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, மீன் சமைச்சு விற்கிறவங்க, இவங்கெல்லாம் ஏதாவது அடிப்படை தேவைக்காக மனு பரிசீலிக்காமல் போகிறது இல்லாமல் அவங்களையே வந்து மொத்தமாக வெளியேற்றுறாங்க. இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வெளியேற்றிட்டு வேற ஒரு காரணங்களுக்காக, ஆக்கிரமிப்பு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையும் வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்களோட ரொம்ப வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப ஒரு பாதிப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க ஒரு அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு அமைப்பு கீழே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான குரல் மேலோங்கி இருக்கும். ஆனால் அது எதையுமே வந்து கவர்மெண்ட்டும் பண்ணி தர்றதில்லை. இவங்களாம் ஏதாவது ஸ்டெப் எடுத்தாலும் அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு தர்றதில்லை. இவங்களே தான் மொத்தமாக வெளியேற்றுறாங்களே, அப்புறம் எப்படி இவங்க பாதுகாப்பாங்க? இது ஒரு விஷயம். அப்புறம் வந்து ஹட்சன் நிறுவனம் இருக்குது தருமபுரியில். அதுலேயும் தொழிலாளர்கள் வந்து ஒரு கடந்த 2-3 ஆண்டுகளாகவே வந்து அங்கே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இதே தான் காரணம். வட மாநிலங்கள்லேருந்து இறக்குமதி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க தொழிலாளர்களை. ஏன் இங்கே இல்லை, நம்ம மண்ணில் இல்லையா, நம்ம ஆட்கள் இல்லையா? அவங்களோட நோக்கமே இங்கேருந்து தூக்கி போட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாதான் அடுத்து வாக்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களோட காரணம். அங்கே இருக்க தொழிலாளர்களையும் வந்து வெளியே அனுப்பிட்டு புதுசாக வட மாநிலத்தவர்களை கொண்டு வர்றதால அவங்க வந்து நமக்குன்னு ஒரு அமைப்பு கொண்டு வந்து இதன் மூலயமா நம்ம பிரச்சனையை சரி செய்யலான்னு யோசித்த உடனே மேல் அதிகாரிகளை மொத்தமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது, வட மாநிலங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது. இதுதான் வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஏன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க இருந்தால் தானே கீழே அவங்க கீழே இருக்க தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு குரல் கொடுக்க முடியும். இவங்களே காலி பண்ணிட்டா அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க போனதால் போனாங்கன்னா வேலையை விட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்குமே இஷ்டம் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து வெளி மாநிலங்களுக்கு போக மாட்டோம், நாங்கள் இங்கேயே தான் இருப்போம், எங்கள் வேலையை திரும்ப கொடுங்கன்ட்டு உள்ளுக்குள்ளேயே 2 வருடங்களாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வேலையும் இல்லை, சம்பளமும் இல்லை, போராட்டம் மட்டும்தான் பாக்கி. இப்போ அவங்க கூட சேர்ந்து அவங்க கீழே வேலை செய்கிற தொழிலாளர்களும் போராடிட்டு இருக்காங்க. மேலதிகாரியிலேருந்து அடிப்படை தொழிலாளர்கள் வரைக்கும் எல்லாரும் அங்கே போராட்டத்தில் தான் இருக்காங்க. வட மாநிலத்தவர்கள் வந்து அங்கே அழகாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு தொகுதிக்குமே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. தர்மபுரியிலேருந்து இப்போது மாவட்டத்தோட தலைநகரம் tharmapuri, சரிங்களா? அங்கேருந்து மாநிலத்தோட தலைநகரத்திற்கு டைரெக்டாக ஒரு கனெக்ஷனே கிடையாது. இது எப்படிப்பட்ட ஒரு நிலைமை பாருங்க. இப்போது ஏதாவது ஒரு மாவட்டத்தில் வேறு ஏதாவது தொகுதியிலேருந்து நம்ம போனோம்னா அங்கேருந்து டைரெக்டாக இல்லை, அந்த மாவட்டத்தோட தலைநகரம் வந்து தான் நம்ம சென்னை போகணும் அப்படிங்கிற ஒரு நிலமை இருந்தாலும் பரவாயில்ல. தர்மபுரியிலேருந்தே அங்கே டைரக்ட் கனெக்ஷன் இல்லை. இதுக்கும் நிறைய வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரு தீர்வும் கிடைக்கிறது இல்லை. அண்ணனோட ஆட்சி எப்படி சொல்கிறது, ஒரு தமிழ் தேசியம் பிறந்தாதான் நம்ம மக்கள், நம் மண், நம்ம வளங்கள், கனிம வளம், நீர் வளம், காற்று வளம், கடல் வளம் போன்ற வளங்கள் பாதுகாக்கப்படும். இல்லாட்டி வெளி மாநிலத்தவர்கள் வருவாங்க, இங்கே இருக்க நிலங்கள் வந்து கொள்ளடிச்சிட்டு போவாங்க, காற்று நஞ்சாகும், குடிக்க நல்ல குடிநீர் இருக்காது, இது போன்ற பிரச்சனைகள் தான் இருக்கும். இது இல்லாமல் பொதுவாக அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி அடையாது. சரியான சமமான கல்வி இல்லை, தூய குடிநீர் இல்லை, சமமான மருத்துவம் இல்லை. இது எல்லாமே வந்து மாவட்டங்களுக்குள்ளார இருக்கிற பிரச்சனையாக இல்லாமல் இந்த தேசத்துலேயே இந்த பிரச்சனை தான் இருக்குது. அதனால் இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அண்ணன் அரசியல் பண்ணுறாரு. tharmapuri மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் அண்ணன் ஆட்சி பண்ணாருன்னா தமிழ்நாடே ஒரு சொர்க்க பூமியாக மாறுற அளவுக்கு அண்ணன் பண்ணுவார். இப்போ இல்லை, ஒரு பல நூறு ஆண்டு கழிச்சும் நம்மளோட தமிழினம் எப்படி இருக்கணும், நம்ம நாடு எப்படி இருக்கணும்னு ஒரு கனவோடு இருக்கார்.
அதனால ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுங்க. 13 வருடங்களாக போராடிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இவ்வளோ ஒரு அன்போட பாசத்தோட மக்களை நேசித்து ஒரு போராடுற ஆளுக்கு ஒரு தடவை கூட நம்ம வெற்றி எப்படி இருக்குன்றதை நம்ம காட்டினது கிடையாது. உண்மைதான், நம்ம கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு, சதவீதங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எத்தனை வருஷத்துக்கு இதே ஒரு நிலைமை அண்ணன்ட்ட கொடுத்துட்டு இருக்க முடியும்? அவருக்கு சந்தோஷம்தான். ஒரு குழந்தை போல தான் வந்து மக்களை பார்க்குறாரு. என்னதான் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கல, ஒரு வெற்றி கனியை வந்து அவர்கிட்ட காட்டினாலும் ஒரு குழந்தை தப்பு பண்ணால் திரும்பவும் நம்ம போய் பாசமாக பேசுவோம் பார்த்தீங்களா, பாசமாக அவங்கக்கிட்ட எல்லாமே செய்வோம். அதே போல தான் அண்ணன் கருதி எல்லாருக்கும் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால தயவு செஞ்சு நம்ம மக்களை நான் என்ன வேண்டி கேட்டுக்கிறேன்னா, ஒரே ஒரு தடவை எங்களை மாதிரி இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்களோட ஒரு ஓட்டாக இருந்தாலும் அதை நாங்கள் வீணடிக்க மாட்டோம். நீங்கள் வந்து மேலே அனுப்புகிறீங்க, ஒரு எம்பி சீட் அளவுக்கு ஒருத்தவரை வந்து மதித்து நீங்கள் மேலே டெல்லிக்கு அனுப்புகிறீங்கன்னா அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் மேலே போய் உங்களுக்கு குரல் கொடுக்குறாரா அப்படிங்கிறத தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். யாராக இருந்தாலும் உங்ககிட்ட வந்து பணம் கொடுக்குறாங்க, வாய்ப்பு கேட்குறாங்க, ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. உங்ககிட்ட உங்கள் சுற்று வட்டத்தில் வந்து பேசுகிறதே வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவைனா அவங்க மேலே போய் என்ன பேசுவாங்கன்றது யோசிச்சு பாருங்க. கூட்டணின்றது ஒன்று இருந்தாலே கூட்டணி தர்மத்துக்காக எல்லாரும் எங்கே போனாலும் வாயை முடிப்பாங்க. அவங்களோட சொந்த கொள்கை கோட்பாடுகளுக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க. அதனால் சமரசமின்றி போட்டியிடுற ஒரே கட்சி naam tamilar கட்சி மட்டும்தான். 13 ஆண்டு காலங்களாக எந்த கூட்டணி இல்லாமல் நம்ம போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். இதே தான் மேலே போனாலும் நாங்கள் பண்ணுவோம். யாருக்காகவும் பயப்பட மாட்டோம், யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை. அண்ணன் தான் ராஜா, எது மக்களுக்கு நல்லதோ அதை முழுமையாக நேர்மையாக கொண்டு போய் சேர்ப்போம். எல்லாம் இருந்தும் நேர்மையின்மை ஒன்று இருக்கிறதால தான் இந்த நாடு இப்படி இருக்குது. அதனால நம்மக்கிட்ட அது ஒன்று விஷயம், எதில் சமரசமானாலும் ஆகுமே தவிர அந்த நேர்மைன்றது ஒன்று இருந்துச்சுன்னா இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் கூட இல்லை. சரி, கூட்டணியில் இருந்தாலுமே ஒரு நேர்மை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. அதனால எல்லாமே என்னென்ன தகுதி வேணுமோ, ஒரு நாடு முன்னேற என்னென்ன தகுதி வேணுமோ அது எல்லாமே naam tamilar கட்சி பிள்ளைகள்கிட்ட இருக்குது. ஏன்னா அண்ணனோட வளர்ப்பு அப்படி. அதனால நீங்கள் நம்பி ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாட்டை சொர்க்க பூமியாக நாங்கள் மாற்றி காட்டுறோம்.